Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே ஹோட்டலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆள் வந்துட்டு பொய்யா வந்து பாக்கியா மேலே பழி சுமத்திட்டு இருக்காங்க. எந்த மண்டபம், என்னைக்கு கல்யாணம் உங்கள் பொண்ணுக்கு, யார் என்னென்னு விசாரிக்கும் போது இனியாவும் செழியனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மண்டபமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது பொய், இந்த ஆள் பொய்யானவர், இந்த ஆள் முறிக்கிற மொழியிலேயே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிற பொய்யை கண்டுபிடிச்சி உண்மையை விசாரித்து அடிக்கிற வேலைக்கு அந்த ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆளோடைய வண்டியில் கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறமா சார் அந்த ஆள் என்ன ஏதுன்னு விசாரிங்க பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் எழில் சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மேலேயும் இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இந்த ஆள் வந்துட்டு எதுக்காக இப்படி பிரச்சனை பண்ணால் யார் என்னன்னு இவனை முதல்ல நாம் கண்டுபிடிக்கணும். திடீர்னு ஆர்டர் இருக்குன்னு வந்தான், என்னென்னமோ பண்ணான், பேசினான், பணத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தப்பிச்சு ஓடுறான் அப்படின்னா ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எழில் வந்துட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு ஹோட்டலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்க வழியில் வந்து அந்த ஆள் வந்துட்டு சுதாகர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் எழிலுக்கு வந்து எல்லாமே புரிய வருது, இது வந்து அந்த ஆள் அனுப்புன வேலை தான், சுதாகர் தான் இந்த ஆளை அனுப்பி இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐடியா வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் நேராக வீட்டுக்கு போய் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சுதாகர் தாம்மா அந்த ஆளை அனுப்புனது, சுதாகர் சொல்லி தான் அந்த ஆள் வந்து ஹோட்டலில் பிரச்சனை பண்ணியிருக்கான், இதுக்கு மேலேயும் நம்மளை சும்மா விடக்கூடாது, என்னோட லைஃப்பில் தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் இருந்தோம். ஆனால் இப்போ உங்கள் ரெஸ்டாரண்ட் வரைக்கும் அந்த ஆள் வந்து வந்துட்டான், இதுக்கப்புறமும் அவனை சும்மா விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் சுதாகர் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இனியாவுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களுமே ரொம்ப கோவப்பட்டு இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நான் வந்துட்டு டிவோர்ஸ் நர்ஸ் அனுப்புனதுனால தான் வந்துட்டு அங்கிள் இந்த மாதிரியெல்லாம் உன்னுடைய ரெஸ்டாரண்ட் வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறமும் சும்மா விடக்கூடாது, நம்ம போயிட்டு வக்கீலுக்கு இன்னும் மேலும் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும், அவங்கக்கிட்ட போயிட்டு நாம் நோட்டீஸ் வந்து திரும்பவும் அனுப்பணும், அப்போ தான் வந்துட்டு இவங்க அடங்குவாங்க, அப்படி இல்லைன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கே கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே பாக்கியா கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியா சொல்கிறதாம்மா கரெக்ட் அப்படின்னு எழிலும் செழியனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா சரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பா பாக்கியாவுமே. இப்போது பாக்கியா வந்துட்டு நான் போய் ஹோட்டலுக்கு சொல்லிவிட்டு அங்கே செல்வி தனியாக இருப்பா, அவகிட்ட போய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் கோர்ட்டுக்கு வரேன், நீங்கள் வேணா இப்படி நேராக கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க வக்கீலை பார்க்க. சரிம்மா நீ வந்துரு, நான் அண்ணன் கூட டேடி கூடயும் அங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே ஒரு பக்கம் கோபி கூடயும் எழிலுக்குள்ளேயும் போயிட்டுருக்காங்க. காரில் போயிட்டுருக்கு. சுதாகரை பற்றி பயங்கரமாக வந்துட்டு கோவத்தோடி திட்டிக்கிட்டே வந்து போகிறாங்க. திருந்தவே மாட்டானா அந்த ஆளெல்லாம், ஏன்ப்பா இப்படி இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இங்கே இங்கே செல்வி கிட்ட போயிட்டு பாக்கியா இந்த மாதிரி போயிட்டு எனக்கு வேலை இருக்குது செல்வி, நான் போயிட்டு வரேன், நீ வந்து கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்விக்கிட்ட சொல்லிக்கிட்டு பாக்கியாவும் கிளம்பி நேராக வக்கீலா பார்க்க போயிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து நம்ம கவுன்சிலர் வந்துட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்துட்டு இந்த மாதிரி அந்த ஹோட்டல் வந்துட்டு அந்த வேலை செய்கிறாங்களே நான் செல்வியும் அதான் நீங்கள் சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்களே பாக்கியா மேடம், அவங்களும் நேற்று எதுக்கோ ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் மீட்டிங்கில் இருந்தீங்க, உங்களை உங்களுக்கு சொல்ல முடியல, வீட்டுக்கு வ அதுக்கப்புறமும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க, சொல்கிறதுக்கு நேரமே இல்லைன்னு அவங்க கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு கவுன்சிலர் கூட இருக்கிற ஆள் வந்து சொல்கிறாங்க. ஏண்டா நேற்று பண்ண ஃபோனை இன்றைக்கி என்கிட்ட சொல்கிறியடா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே, எதுக்காக ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னு கூட தெரியல, நீ இப்போ சொல்கிறியடா, என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் வந்து அவர் திட்டுறாரு. அண்ணா சாரிண்ணே மறந்துட்டேன் அப்படின்னு. என்னடா நீ, அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சோ இல்லை ஏதாச்சும் பிரச்சனையோ இல்லை எதுக்காக கூப்பிட்டாங்கன்னே தெரியல, என் உசுரை காப்பாற்றி கொடுத்த சாமிடா அவங்க, நான் உசுருக்கு உசுராக நேசிக்கிறேன் என் பொண்டாட்டியை எனக்கு உயிரோட மீட்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஒன்று அப்படின்னா நான் முதல்ல ஓடி போய் உதவி செய்யணும், நீ என்னமோ இப்போ தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, போடா நடா கிளம்பு நேரா அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் வந்துட்டு நேராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஹோட்டலுக்கு வராங்க. ஹோட்டலுக்கு வந்து அங்கே பாக்கியா இருக்கிறதில்ல நேராக போயிட்டு செல்வி கிட்ட விசாரிக்கிறாங்க. நேற்று ஏதோ ஃபோன் பண்ணியிருந்தீங்களாமே, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், மன்னிச்சிடுங்க, எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா, எங்கள் மேடமை காணோம், இன்னும் வரலையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் வந்து செல்வி அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு செல்வி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேற்று ஹோட்டல் வந்து பெரிய பிரச்சனையாக ஆயிடுச்சு, நீங்கள் இருக்கும்போது கூட ஒரு ஆள் வந்து பணம் கொடுத்தான்ல, ஆர்டர் பண்ணி கொடுக்கணும், ஒரு ஆயிரம் பேருக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனான்ல, அந்த ஆளால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த ஆள் ஐம்பதாயிரம் ரூபாயை பணத்தை கொடுத்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் அப்படின்னு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு போய் சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அக்காவோடைய பசங்களும் பொண்ணும் வந்து கண்டுபிடிச்சி ஒரு வழியாக அந்த ஆளை முடிக்க அனுப்பியாச்சு. போலீஸ் அந்த ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அக்காவோடைய பொண்ணு வந்துட்டு இனியா பாப்பா நீங்களும் பார்த்துருப்பீங்களே, அந்த பொண்ணு வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பையன் சரியில்லை, ட்ரங்க்ஸ் அடிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க அக்காவுக்கு கூடவே வந்து அவங்க இனியா பாப்பா அவங்க வீட்டிலே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நீங்கள் இங்கே வழியில் பிரச்சனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை அடித்து துரத்துனீங்களே ஹோட்டல் முன்னாடி, அந்த பையன்தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க அப்பா வந்து சுதாகர் பிஸ்னஸ் மேன் உங்களுக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே செல்வி வந்துட்டு ஒன்று விடாமல் இங்கே கவுன்சிலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ நடந்திருக்கு, ஆனால் சிஸ்டர் எதுவுமே நடக்காத மாதிரி கேஷுவலாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்துட்டு அசால்ட்டாக வந்து சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே கவுன்சிலர் வந்து செல்விக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் அக்கா வந்து இதை விட இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் வந்து தாண்டி வந்துட்டாங்க. ஆனால் இப்போது திரும்பவும் இவங்க ஒதுங்கி வந்துட்டதுக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கவுன்சிலர் வந்துட்டு உடனே எங்கள் சிஸ்டர் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க இப்போ தான் வந்துட்டு வக்கீலை பார்க்க போயிருக்காங்க. அவங்க பொண்ணு டிவோர்ஸ் பண்ணுறத முடிவு பண்ணிட்டாங்க. அக்கா கிட்ட இருந்து ஏற்கனவே ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அந்த ஆள் எழுதி ஏமாற்றி வாங்கிட்டாரு. அந்த ரெஸ்டாரண்ட் அதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கைக்கு டிவோர்ஸு, அவங்க நஷ்ட ஈடு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே இருக்கிற தப்பெல்லாம் இனியா பாப்பா சொல்லி டிவோர்ஸ் பண்ணுறதா வந்து முடிவு பண்ணி அதுக்காக வக்கீலை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு அக்கா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனாங்க. அப்போ தான் சொன்னாங்க, அந்த ஆளை அனுப்பி இப்படி பண்ண சொன்னதே சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டதும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த ஆள் எதுக்கு தான் இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்கிறாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரை பற்றி இங்கே பயங்கர கோவத்தோட ப செல்வி வந்துட்டு இங்கே கவுன்சிலர் கிட்ட சொல்கிறாங்க. அப்படியா, இப்போ அந்த ஆள் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், சிஸ்டருடைய வழியிலேயே அவன் தலையிடாம தலையிடாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சிஸ்டர் வந்தால் அவங்கக்கிட்ட நான் வந்து போனதா சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஹெ ஹெல்ப் கூட என்னால் பண்ண முடியல, என்னுடைய பொண்டாட்டியோடைய உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, நான் அவளை எவ்வளோ லவ் பண்ணுறேன், அவளோட உயிரை எனக்கு மீட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கு கைமாறாக என்னால் நன்றி கடனாக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண முடியல, அதுக்காக நான் இப்போ இந்த ஹெல்ப்பை பண்ணுறேன், அந்த ஆளை வந்துட்டு சிஸ்டரோட வழியிலே தலையிடாத மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சுதாகரோட பார்க்க இங்கே நம்ம கவுன்சிலர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. நேராக போயிட்டு இங்கே சுதாகருடைய வீட்டு அட்ரஸ் விசாரித்து அங்கே கவுன்சிலர் உள்ளே போகிறாங்க. அப்போ தான் சந்திரிகாவும் சுதாகரும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. யார் நீங்கள், என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் யாருன்றது முக்கியம் இல்லை, ஆனால் நீங்கள் அந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுற வேலை இனி வச்சுக்காதீங்க. ஆனால் அன்றைக்கே உங்களை வார்ன் பண்ணி அனுப்புனேன்ல, ஆனால் திரும்பவும் நீங்கள் எதுக்காக அங்கே போயிட்டு பிரச்சனை பண்ணீங்க, அதுவும் அடியாட்களை வச்சு ஆளுங்களை வச்சு பிரச்சனை பண்ணுற அளவுக்கு இருக்கீங்க. நானும் அன்னைக்கு அங்கே தான் இருந்தேன், அந்த ஆள் வந்து பணம் கொடுக்குற போது என்ன ஐம்பதாயிரத்து கொடுத்துட்டு அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லி பிரச்சனை பண்ணி ஏதோ ஏதோ பண்ணீங்களாமே, இனிமே உங்களை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலரும் கவுன்சிலருடைய ஆளுகளையும் சுதாகரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா இனி சிஸ்டரோடைய வழியில் நீ தலையிட்ட அப்படின்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கவுன்சிலர் வந்துட்டு சுதாகருக்கு வார்ன் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா சந்திரிகா இருந்துக்கிட்டு, என்னங்க இது, இந்த மாதிரி ரவுடி ஆளுங்களெல்லாம் வந்து அந்த பொம்பளை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கு, என்ன குடும்பமோ தெரியல அது, ஓ அவங்க பொண்ணு என்னமோ அவங்கவுங்களோட அஃபர் வச்சுக்கிட்டு இருக்கு. எக்ஸ் லவரோடைய கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த அம்மா என்னமோ டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் புருஷனை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கு. ஆனால் இப்போ இவர் வந்துட்டு அந்த அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணி ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு போகிறாங்களே. இந்த குடும்பமே கொஞ்சம் கூட தரங்கெட்ட குடும்பம், சரியில்லாத குடும்பம். போய் போய் நிதிஷ்க்கு இந்த குடும்பத்தில் சம்மந்தம் பார்த்துருக்கீங்க பாருங்க. என் எல்லாம் என்ன சொல்லணும், அப்போவே நான் வேணான்னு சொல்லியிருக்கணும். ச்சே, நம்ம தகுதிக்கு மீறி பொண்ணு பார்த்தது இப்போ அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா ஒரு பக்கம் பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க சுதாகர் கிட்ட. ஏய் அமைதியா இரு, நானே இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் புரிஞ் புரு புரியாமல் தவிச்சு போயிருக்க, நீ என்னமோ உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னொரு பக்கம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனியாவும் சுதா இது எழில், செழியன், பாக்கியா, கோபி இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலை பார்க்க போயிட்டு வக்கீல்கிட்ட இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கணும், உடனே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புங்க, அவங்க வந்துட்டு அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எனக்கு திருப்பி கொடுக்கணும், அதுக்கான பணத்தையும் வட்டியை முதலமாக கொடுக்கணும், என் அம்மா வந்து நிறையவே வந்து பணம் செலவச்சிருக்காங்க, எல்லாத்தையுமே கொடுக்கணும், உடனடியாக எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு வக்கீலை ப்ரெஷர் பண்ணுறாங்க. இதனால வக்கீலுமே வேறு வழி இல்லாமல் நோட்டீஸ் உடனே சுதாகருடைய வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதை சுதாகர் வீட்டுக்கு நோட்டீஸ் போகுது. அதை போயிட்டு சுதாகர் தான் வந்து வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போய் பிரித்து பார்க்குறாங்க. என்னங்க அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. என்ன டிவோர்ஸ் நோட்டீஸ் ஏற்கனவே இனியா வீட்டுக்கு அனுப்பிட்டா, அது மட்டும் இல்லாமல் இப்போது நாம் அவங்களுக்கு பண்ண கொடுமை எல்லாத்தையும் எழுதி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் திருப்பி கொடுக்கணும். என் அம்மாவுக்கு அவ ஏற்கனவே அந்த அவளுடைய ஆஃபீஸில் சொன்ன மாதிரி என் அம்மாவுக்கு நீங்கள் வட்டி முதல்ல நஷ்டஈடு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இப்போ மட்டும் நாம் இந்த ரெஸ்டாரண்ட் ரெண்டுத்தையும் அவங்க கிட்ட கொடுக்கல, நம்ம எல்லாருமே போலீஸ்க்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்கார வேண்டியது தான், அரெஸ்ட் ஆகி அந்த மாதிரி இனியா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, வக்கீல் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சுதாகர் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சந்திரிகாவும் சுதாகரும் இப்போ நமக்கு வேறு வழியே இல்லை, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு போய் பாக்கியாவோட வீட்டில் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருமே எடுத்துகிட்டு வந்து நேராக பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே கொடுத்துட்டு மீதி எதுவுமே பேசாமல் கிளம்பி போயிடுறாங்க. இப்போது இதுக்கப்புறமும் எங்களுடைய லைஃப்லேயும் என்னுடைய பிரச்சனை வாழ்க்கையிலையும் நீங்களும் உங்கள் பையனும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அடுத்தபடியாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், அதுக்கப்புறமும் நீங்கள் வெளியே வர வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதாகரை வார்ன் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.